மக்களே, welcome to Telly Talks. நம்மளும் என்னென்னமோ வந்து இமேஜினேஷன் பண்ணுவோம். ப்ரோமோ வரும், என்ன ப்ரோமோ வரும், ஒரு மாதிரி சேடாக வருமா இல்லை வந்து ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக வருமானு நம்ம List-லயே இல்லாத ஒரு விஷயம் நாளைக்கு எபிசோட வந்து ப்ரோமோவாக இன்னைக்கு போட்டிருக்காங்க. எஸ், கொஞ்சம் ஃபன்னான ப்ரோமோ தான், நம்ம காவேரியை டீஸ் பண்ணுற மாதிரி ஒரு promo. Same costume and same கண்டினியூட்டியோட அன்னைக்கு நைட்டே வருது போல. காவேரி கீழே வராங்க. அப்போ வந்து மாமி வந்து காவேரி கிட்ட பேசுகிறாங்க. விஜய்க்கு வந்து இப்போ இருக்க பொண்ணை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு எங்க சொந்தக்கார பொண்ணோன்னே பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அதை மாமா கிட்டே சொல்லிட்டேன்னு சொன்னதுமே ஒய்ஃப் மேலே அவ்வளோ லவ்வோட ஆசையோட இருக்கவர் எப்படி மாமி டிவோர்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே விஜயுமே அந்த சைடு வராரு. வந்ததும் விஜய் வந்ததுமே மாமி வந்து உங்க ஆத்துக்காரி உன்னை மதிக்காம விட்டு போயிட்டான்னு சொன்னல, ஸோ அவளை நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு எங்க சொந்தத்திலேயே ஒரு உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருக்கு, நீ அவளே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு மாமா சொல்றாரு. ஐ சூப்பரு அப்படின்னு சொன்னதுமே அப்போ உனக்கு ஓகேயா அப்படின்னு கேட்டதும் ஆமா ஓகேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு விஜய். காவேரிக்கு செம்மையா கோவம் வருது. ஸோ ஜஸ்ட் ஒரு பொசசிவ் ஃபன் ட்ராக் மாதிரி கொண்டு வராங்க. எனக்கு என்னமோ கூடிய சீக்கிரமே மாமாக்கும் மாமிக்கும் காவேரி தான் விஜயோட ஒய்ஃப்ன்ற விஷயம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் இதுதான் வந்துட்டு இந்த நர்மதா பாப்பா ஃபங்க்ஷன். அப்போ ஒரு சீரெல்லாம் கொண்டு வரும்போது கண்டிப்பா யார் மூலமாவது உண்மை தெரியறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, ப்ரோமோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.